ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அன்னபூர்ணி பாட்டி மட்டும் இல்லைன்னா நம்ம மல்லியும் விஜயும் வந்து ஒன்று சேர்ந்துருக்கே மாட்டாங்க தான் சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த வீட்டில் எப்படா சான்ஸ் கிடைக்கும், இவங்களை வந்து பிரிச்சுட்டு ரஞ்சினிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் விஜயை அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் சுற்றிட்டு இருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அன்னபூர்ணி பாட்டி வந்துட்டு இவங்களை வந்து இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, சீக்கிரமாகவே வந்து விஜயையும் மல்லியும் வந்து ஒன்று சேர்த்தே ஆகணும். அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசி பழகிட்டாங்கன்னா இவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன முயற்சி பண்ணாலையும் வந்து எதுவுமே வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. மல்லியை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் கோட்டை உனக்கு வந்து போட்டு பார்க்கணும்னு ஆசையே கிடையாதா அப்படின்றாங்க. என்ன தான் ஆசை இருந்தாலே நான் ஏற்கனவே ஒரு தடவை போட்டேன், அதுக்கே வந்து அவர் அடிக்காத ஒரு குறைய என்னை விட்டுட்டு போனார். இந்த தடவை ஆல்ரெடி என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கார், அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே அதெல்லாம் விட்டு பார்த்துக்கலாம் மல்லி, இது வந்து நீ போட்டு பாரு, உங்கள் வீட்டுக்காரர் தான் குளிக்க போய்க்கிறார்ல, அவர் வரத்துக்கு எப்படி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும், நீ அது வரைக்கும் போட்டு பார்த்துறேன், உனக்கும் ஆசையாக தீர்ந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா கட்டாயப்படுத்தி நம்ம அன்னபூர்ணி பாட்டி வந்துட்டு போட்டு விட்டுட்டாங்க. நம்ம மல்லிக்கும் வந்து அது பிடிச்சிருந்தது. ஆனாலுமே வந்து ஒரு கட்டத்தில் நம்ம விஜய் வந்துட்டு குளிச்சுட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. பார்த்தது மட்டும் இல்லை, நான் வந்து வச்சது இந்த கோட்டு கிடையாது, எப்படி மாறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மல்லி மல்லி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அவன் வந்து கூப்பிட்ட உடனே நம்ம மல்லி வந்து என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலை பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா, நீ வந்து எதுக்கு கோட்டை மாற்றி வச்ச, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரியாது போல், நீ வந்து எனக்கு பொண்டாட்டி கிடையாது, அதாவது என் குழந்தைக்கு அம்மான்றனால தான் வந்து உன்னை நான் இன்னமும் இந்த வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீ வந்து சைலண்ட்டாக இருக்கிறப்ப எனக்கு தெரியுது இந்த காரியத்தை நீ தான் பண்ணியிருப்பேன், இதுக்கப்புறம் நீ தொடர எந்த ஒரு பொருளையும் நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம மல்லி போட்டுட்டு இருந்த ஒரு கோட்டை தான் போட்டுன்னு போனாங்கன்னே சொல்லலாம். உடனே நம்ம சரியான நேரத்தில் அன்னபூர்ணி பாட்டி வந்துட்டு என்ன இப்போ போதுமா உங்களுக்கு திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கேட்குறாங்க. என்ன நீ பேசுகிற, என்னதான் இருந்தாலும் அவர் உன் புருஷன், அவர் ஆயிரம் சொன்னாலே வந்து நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், கடைசியில் பார்த்தியா நீ தொடர எந்த ஒரு பொருளுமே தொடமாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் நீ போட்ட கோட்டை தான் உங்கள் வீட்டுக்காரர் போட்டு போயிருக்காரு. இது மாதிரி தான் வந்து அவங்க எப்போ உன் கைக்கு வருவானே தெரியாது, நீங்கள் வந்து இந்த டைமில் நீங்கள் பேசிக்கிறது வந்து சண்டையாக தான் இருக்கும், அதனால் நீ தான் புரிஞ்சு விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு பக்கம் நம்ம அந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு மல்லியும் விஜயும் வந்து பிரித்து ரஞ்சினிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானாக இருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நிறைவேறுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு கல்யாணம் பண்ணுன்ற ஆசையே கிடையாது. சரி எப்படியோ ஒன்று நம்ம வந்து மல்லியை கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி இது நடந்து நடந்து போச்சு. ஊருக்கு வேணால் அவள் பொண்டாட்டியாக இருக்கலாம், ஆனால் வந்து எங்களுக்குள்ளே வந்து மனைவி கிடையாது, ஆனால் என் குழந்தைக்கு அவள் ஒரு நல்ல அம்மாவாக இருக்கா, அதனால் வந்து நான் இந்த டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லிட்டு போயிட்டார். அது மட்டும் இல்லைங்க, கடைசியாக வந்து நம்ம மல்லிக்கிட்ட கேட்குறாங்க, எங்கள் வீட்டுக்காரே இந்த மாதிரி சொல்லிட்டதுக்கப்புறம் அவர் வந்து எனக்கு தாலி கட்டியிருக்காரு, நானே இதை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சி தான் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.